வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, குறைஞ்ச பட்ஜெட்டில் சூப்பரான ஒரு வீடு விலைக்கு வந்திருக்குங்க. நம்ம அதை தான் இப்போ பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த வீடு எங்கே இருக்குன்னா, நம்ம பேட்டைக்கு பக்கத்தில் சுத்தமல்லி அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குங்க. வேகமாக டெவலப் ஆகக்கூடிய ஏரியா. அங்கே தான் அந்த வீடு வந்திருக்குங்க. இடத்தோட அளவு 2 சென்ட், வீட்டோட அளவு 800 சென்ட்டுங்க. இதுதான் வீடு பாருங்கள். போர்ட்டிகோலேயே ஒரு பாத்ரூம் வச்சுருக்காங்க. சாதா டாய்லெட் பாருங்கள். இதுதான் சாதா டாய்லெட். இது போர்ட்டிகோ. இது போர்ட்டிகோங்க. போர்ட்டிகோலேருந்து உள்ளே போனோம்னா நமக்கு ஹால் வருதுங்க. ஹாலோட அளவு வந்து 12க்கு 10, 12 அடி நீளம், 10 அடி அகலங்க. கிரானைட் போட்டிருக்காங்கங்க. எல்லாம் டைல்ஸ் தான் போடுவாங்க. சார் வந்து குவாலிட்டியாக கிரானைட் சொந்த வீடு கட்டுற மாதிரியே கட்டியிருக்காங்க. பெஸ்ட்டாக எல்லாமே இருக்குங்க. பெயிண்டிங் வேலை, வயரிங் வேலை, கொத்தனார் வேலை எல்லாமே சூப்பராக இருக்குது. இது வந்து கிச்சன். கிச்சனோட அளவு வந்து 12 அடி நீளம், 8 அடி அகலங்க. இது கிச்சன் ஃபுல்லாகவே டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. ஷவர், இது வாஷ் பேஷன் வச்சுருக்காங்க. மிக்சிக்கு பாயிண்ட் இருக்கா, எல்லாமே இருக்குங்க. அப்புறம் அதுலேருந்து உள்ளே போனோம்னா நமக்கு வந்து பெட்ரூம். பெட்ரூமோட அளவு வந்து 12க்கு 11, 12 அடி நீளம், 11 அடி அகலம். இதுதான் பெட்ரூம்ங்க. சிங்கிள் பெட்ரூம் தான். அட்டாச் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. நம்ம பெட்ரூம்லேயே பெயிண்டிங்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. செமையாக இருக்குது உங்களுக்கு. இது வந்து அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். இதுதான் attach bathroom. Western toilet use பண்ணியிருக்காங்கங்க. ஃபுல்லாக டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. எல்லாம் பாதி டைல்ஸ் தான் ஒட்டுவாங்க. சார் வந்து சொந்த வீடு மாதிரி கட்டியிருக்காங்க. அதனால் செலவு பண்ணி ஃபுல்லாகவே டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. ஷவர்லாம் உள்ளே இருக்குங்க. வெஸ்டர்ன் டாய்லெட்ஸ் யூஸ் பண்ணி வெஸ்டர்ன் டாய்லெட்டுங்க. நம்ம அதுலேருந்து வெளியில் வரோம் பாருங்கள். இதுதான் பெட்ரூம். இதோட அளவு வந்து 12க்கு 11. நம்ம அதுலேருந்து வெளியில் வந்தோம்னா சுற்றி கொஞ்சம் இடம் போட்டிருக்காங்கங்க. சுற்றி வீடு இருக்குது பாருங்கள். சுற்றி வீடு தான், தனி வீடெல்லாம் கிடையாதுங்க. சுற்றியே வீடு இருக்குது. வேகமாக வளரக்கூடிய ஏரியா தான் சுத்தமல்லி. இந்த வீட்டை ஸ்பெஷல் என்னென்னா குடிநீர் வசதியும் இருக்குங்க. போர் இருக்குது, குடிநீர் வசதியும் இருக்குங்க. ரோட்டு முன்னாடி, வீட்டு முன்னாடி 30 அடி ரோடு, அகலமான ரோடு. இங்கே பாருங்கள், இது வந்து வாஷிங் மிஷின் வைக்க ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. நல்லியும் கொடுத்துருக்காங்க. சொந்த வீடு மாதிரியே கட்டியிருக்காங்கங்க. நம்ம இடத்து பக்கத்துலேயே அவர் மாடர்ன் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருக்குது பாருங்கள். நம்ம வீட்டு பக்கத்துலேயே அவர் மாடர்ன் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருக்குது பாருங்கள். 12 வரை இருக்குது. உங்கள் பிள்ளைகள் படிக்க வைக்கணும் வேணா வச்சுக்கலாம். ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்குது. பஸ் ஸ்டாப் இருக்குது பாருங்கள். நம்ம வீட்டிலேருந்து 1 கிலோமீட்டர் வந்தோன்னா நம்ம சேர்மாதேவி ரோடு வந்துடலாங்க. அதில் வந்து பஸ் ஸ்டாப் இருக்குது. சரியா? பஸ் ஸ்டாப் இது சேர்மாதேவி ரோடு. மேற்க போனால் சேர்மாதேவி, கிழக்க போனால் Tirunelveli, தெற்க போனால் வீட்டுக்கு போயிடலாம். 3 முக்கு பாயிண்டில் நிற்கிறோம் நம்ம. நன்றி, வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் செய்து கொண்ட நண்பர்கள் அனைவருக்கும்.